அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், ஹிந்து என்பதில் பெருமிதம் கொள்வோம், ஹிந்து என்பதில் உற்சாகம் கொள்வோம் என்று நாம் அடிக்கடி கூறி வருகின்றோம். அப்படி பெருமிதம் கொள்ள ஹிந்து தர்மத்தில், சனாதன தர்மத்தில் என்ன இருக்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவுக்குள் வாருங்கள். அன்புடையீர், பிறப்பில் இருந்து இறப்பு வரை ஹிந்துவிற்கு என்று ஒரு வாழ்க்கை முறை உள்ளது. குழந்தை கருவில் இருக்கும் போதே நமக்கான சடங்குகள் தொடங்குகிறது. பிறந்தவுடன் பாட்டி குத்துவிளக்கேற்றி ஹிந்து கலாச்சாரத்திற்கு பிள்ளையார் சுழி போடுகிறார். தீபத்தை சாட்சியாக்கி 28வது நாள் குழந்தைக்கு பெயர் சூட்டப்படுகிறது. முன்னர் பண்பாட்டின் அடிப்படையில் பெயர் சூட்டப்பட்டது, இன்று அதில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் கடவுளை சாட்சியாக்கி வீட்டிலோ கோயிலிலோ வைத்து குழந்தைக்கு உணவு ஊட்டல் சடங்கு நடக்கிறது. கடவுள் சந்நிதியில் வைத்து தங்கத்தால் நாக்கில் எழுதி வித்யாரம்பம் நடத்தி கல்வி தொடங்கப்படுகிறது. எழுத்துக்களை நேசிக்கத் தொடங்கிய போது புத்தகங்களை கடவுள் என்று சொல்லி அதை வழிபடச் சொல்லிக் கொடுத்தனர். புத்தகங்கள் பேப்பர்கள் மீது கால்பட்டால் தொட்டு கண்ணில் ஒற்றி கும்பிடச் சொல்லிக் கொடுத்தனர். கடவுளை வழிபட்டு பிள்ளையார் சுழி போட்டு எழுத கற்பிக்கப்பட்டது. சரஸ்வதி பூஜை நாளில் அறிவு வளர வேண்டும், படிப்பின் மீது பக்தி வர வேண்டும் என்பதற்காக புத்தகங்களும் பூஜைக்கு வைக்கப்பட்டன. கல்வி நிலையங்களை கோயில்களாக பாவிக்க கற்றுக் கொடுத்தனர். கல்விதான் பெரிய செல்வம் என்று கற்பிக்கப்பட்டது. கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு என்று உணர்த்தப்பட்டது. ஆசிரியர்களுக்கு மதிப்பு அளிக்க படிப்பிக்கப்பட்டது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா என்று போற்றப்பட்டது. மூத்தோரை மதிக்க சொல்லிக் கொடுக்கப்பட்டது. பெரியவர்கள் மீது தெரியாமல் கால்பட்டால் தொட்டு கும்பிட வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கப்பட்டது. திருமணம் என்னும் புனித சடங்கு அக்னி சாட்சியாக நடத்தப்பட்டது. காலையில் எழுந்து காலை பூமியில் வைப்பதற்கு முன்னால் பூமாவி தேவியிடம் மன்னிப்பு கேட்டு சமுத்திர வச்சனே தேவி பர்வதஸ்தன மண்டலே விஷ்ணுபத்னே நமஸ்துப்யம் பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வமே என்று மந்திரம் சொல்ல கற்றுக் கொடுக்கப்பட்டது. மருத்துவ முறை அறிந்து வலதுபுறமாக எழும்பச் சொல்லிக் கொடுக்கப்பட்டது.
உணவை கடவுளாக பாவிக்க சொன்னார்கள். அன்னம் கடவுள் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். மந்திரம் சொல்லி உணவருந்தச் சொன்னார்கள். உணவுண்ணுவதற்கு முன்னால் உணவை தயாரிக்க உழைத்த உழவன், அதில் வேலை பார்த்தவர்கள், விவசாயி என்று அனைவருக்கும் நன்றி கூறச் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அன்னைதான் முதல் கடவுள், மாத்ரு தேவோ பவ என்று போற்றச் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. தாயில் சிறந்த கோயில் இல்லை என்று புரிய வைக்கப்பட்டது. தந்தைதான் இரண்டாவது கடவுள் என்று பித்ரு தேவோ பவ என்று உணர்த்தப்பட்டது. தந்தை சொல் மிக்கதோர் மந்திரம் இல்லை என்று கற்பிக்கப்பட்டது. குருவை மூன்றாவது கடவுளாக பாவிக்க சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அன்னை தந்தையை காட்டுவாள், தந்தை நல்ல குருவை காட்டுவார், குரு இறைவனை காட்டுவார். இளைஞர்களானதும் நாம் செய்யும் வேலைகள் தான் கடவுள் என்று புரிய வைக்கப்பட்டது. அதனால் தான் வேலை பார்க்கும் ஆயுதங்களை எல்லாம் ஆயுத பூஜை என்று வைத்து பூஜை செய்து அதையும் கடவுளாக போற்ற கற்பிக்கப்பட்டது. வேலை பார்க்கும் இடம் ஆலயம், செய்யும் தொழிலே தெய்வம் என்று போதிக்கப்பட்டது. கோயில்களில் சென்றபோது கண்ணாடியை வைத்து நீதான் கடவுள் என்று உணர்த்தப்பட்டது. தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி போன்ற மகா வாக்கியங்கள் மூலம் நீதான் கடவுள் என்று உணர்த்தப்பட்டது. மக்கள் சேவையே மகேசன் சேவை, ஜனசேவையே ஜனார்த்தனன் சேவை, நரசேவையே நாராயணன் சேவை என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அன்பே சிவம் என்று போதிக்கப்பட்டது. அனைத்து ஜீவராசிகளிலும் கடவுள் இருக்கிறார் என்று கூறப்பட்டது. பாவிகள் என்று யாரும் இல்லை, அனைவரும் இறைவனின் அம்சம் என்று புரிய வைக்கப்பட்டது. எலியும் காகமும் நாயும் காளையும் இறை வாகனங்கள் என கூறி அதை மதிக்க கற்றுக் கொடுக்கப்பட்டது. பாம்பும் மீனும் கூட இங்கு கடவுள்கள் ஆகின. இயற்கையே கடவுள் என்று கற்பிக்கப்பட்டது. இயற்கையை காக்க வேண்டும் என்பதற்காக மரங்களை காக்க சர்ப்பக்காவுகள் அமைக்கப்பட்டன. மக்களுக்கு உதவும் சூரியன், சந்திரன், தண்ணீர், காற்று எல்லாம் இங்கு கடவுளாகின. பூமியை பூமாதேவி என்று போற்றினோம். பால் கொடுக்கும் பசு கோமாதா ஆனது. தேசத்தை பாரதமாதா என்று பாவித்தோம். நதிகளை எல்லாம் தாயாக பார்த்தோம். கங்கா மாதா, யமுனா மாதா, காவேரி மாதா என்று சொல்லி பூஜைகள் செய்தோம். மலைகளை காக்க குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று கூறி மலைகளுக்கு மேலெல்லாம் கோயில்கள் அமைத்தோம். இது மட்டும்தான் கடவுள், இதைத்தான் கும்பிட வேண்டும், வேறு எந்த கடவுளையும் கும்பிட கூடாது என்று போதிக்கவில்லை. அனைத்தும் கடவுள் என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இதைத்தான் செய்ய வேண்டும், இதை செய்யாதே என்று கட்டாயப்படுத்தவில்லை. ஆலயத்திற்கு வந்தே ஆக வேண்டும் என்று நிர்பந்திக்கவில்லை. கடவுளை குழந்தையாக, காதலனாக, காதலியாக, மகனாக, மகளாக, தந்தையாக, தாயாக, குருவாக எப்படி வேண்டுமானாலும் பாவித்து வழிபடலாம் என்ற சுதந்திரம் அளிக்கப்பட்டது.
மூடப்பழக்க வழக்கங்களை தூக்கி வீச என் மதம் என்னை அனுமதித்தது. கேள்வி கேட்கும் உரிமையை கொடுத்தது. அப்படி பிறந்தவைதான் உபநிடதங்கள். பிறக்கும் போது விளக்கேற்றியது போல் இறக்கும் போதும் விளக்கு ஏற்றப்பட்டது. இறந்தவர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்து ஆண்டுதோறும் நினைவு கூற கற்பிக்கப்பட்டது. வழிபடும் போது வசுதைவ குடும்பகம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்காகவும் பிரார்த்தனை செய்ய சொல்லிக் கொடுக்கப்பட்டது. தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதஹா என்று சொல்லி தர்மத்தை காப்பவர்களை தர்மம் காக்கும் என்று உணர்த்தப்பட்டது. மாத்ரு தர்மம், பித்ரு தர்மம், ஆச்சாரிய தர்மம், புத்திர தர்மம், புத்ரி தர்மம், சிஷ்ய தர்மம், பாரியா தர்மம், பர்த்தா தர்மம் என்று எல்லாம் கடமைகள் வரையறுக்கப்பட்டது. தர்ம, அர்த்த, காம, மோட்ச, அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு என்று நான்கு புருஷார்த்தங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. உலகின் மிகப்பெரிய இதிகாசங்களான ராமாயணம், மகாபாரதம், உலகின் மிக பழமையான நூலான ரிக்வேதம், 4 வேதங்கள், சிறந்த வழிகாட்டி நூலான பகவத்கீதை, நூற்றுக்கணக்கான உபநிடதங்கள், 18 புராணங்கள், உபபுராணங்கள், 6 அங்கங்கள், ஜோதிடங்கள், ஆகமங்கள் என்று எண்ணற்ற அறிவு களஞ்சியங்களை கொண்டது. இசையை அளித்த நாரதன், ஆயுர்வேதத்தை அருளிய தன்வந்திரி, யோக சூத்திரத்தை அருளிய பதஞ்சலி மகர்ஷி, உலகிற்கு பூஜ்யம் என்ற பொக்கிஷத்தை கொடுத்தவர். ராமாயணம் எழுதிய வால்மீகி, மகாபாரதம் எழுதிய வியாசன், அர்த்த சாஸ்திரம் எழுதிய சாணக்கியன், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், ஆதிசங்கரர், ராமானுஜர், சுவாமி விவேகானந்தர், ஆயுர்வேதத்தின் தந்தை சுஸ்ருதர், கணிதத்தில் சாதனை படைத்த பாஸ்கரர், வானாராய்ச்சியில் சரித்திரம் படைத்த ஆரியபட்டர் என்று எண்ணற்ற மகான்களை கொண்டது. பெண்களை போற்றச் சொல்லிக் கொடுத்த தர்மம், பல்வேறு நாடுகளிலிருந்து வந்த மதங்களை எல்லாம் வரவேற்ற தர்மம். அப்படி வரவேற்க காரணம் என் மதம் கற்பித்த பரந்த மனப்பான்மை. பரந்த மனப்பான்மையை பலர் பலவீனம் என்று கருதுவதை அறிந்தும் நாம் மாறவில்லை. எங்களுக்கு யாரையும் பயமில்லை, யாரையும் திருப்திப்படுத்த தேவையும் இல்லை. மற்றவர்களை எங்கள் கடவுளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கட்டாயப்படுத்தவும் இல்லை. எங்கள் கடவுளை நம்பாதவர்கள் பாவிகள் என்று குற்றம் சாட்டவும் இல்லை. நான் ஒரு ஹிந்து என்று சொன்னால் உங்களுக்கு மதவாதமாக தோன்றினால் அது என் கலாச்சாரம். என் ஆச்சாரங்கள் உங்களுக்கு மதவாதமாக தோன்றினால் அது என் பாரதத்தின் கலாச்சாரம். மகத்தான என் பாரத ஹிந்து கலாச்சாரம், சனாதன தர்மம் குறித்து நான் என்றும் பெருமைப்படுவேன். தொடர்வோம். ungal hireesh.